ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் ராகினியை வெண்ணிலா அடித்ததுனால பசுபதி கோவம் வந்து யார் மேலே கையை வச்ச, என் பொண்ணு மேலேயான்னு சொல்லிட்டு படால்னு அடிக்கிறாரு. தவறி கீழே விழுந்துடுறா வெண்ணிலா. இதை தான் வந்து தெய்வம் நின்று கொள்ளும், அரசன் நன்றே கொள்வான்னு. ஆனால் தெய்வம் இப்போல்லாம் பின்னாடி பார்க்கல, அப்போவே உடனே தண்டனை கொடுத்துடுது. இந்த வெண்ணிலா வந்து பசுபதி கூட்டத்து கூட சேர்ந்து விஜய்க்கு காவேரிக்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்குறதுனால இப்போ இவங்களால இவளுக்கே பிரச்சனை ஆகிப்போச்சு. இவ கீழே விழுந்ததான் வெண்ணிலாவோட மாமா பார்த்துட்டு அழறாரு, என் பொண்ணை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. ராகினியும் ராகினி அவங்க அப்பாவும் உள்ளே போயிட்டு உட்காந்துடுறாங்க. வெண்ணிலாவோட மாமா கீழே போயிட்டு கையெடுத்து கும்பிட்றாரு, என் பொண்ணு உயிரை மட்டும் காப்பாற்றுங்க, நான் யாருக்கிட்டேயும் சொல்ல மாட்டேன், இங்கே நடந்தது எதையும் மூச்சு விட மாட்டேன்னு சொல்லிட்டு பசுபதி மிரட்டுறாரு. நீ மூச்சு விட்டா உன் குடும்பத்தையும் செதற அடிச்சிடுவேன், இங்கே விஜய் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால அவளே விழுந்தான்னு சொல்லிட்டு பழியை போடலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்காக மூவ் ஆன் ஆகுறாங்க. இவங்க ஹாஸ்பிட்டலில் விஜய் கல்யாணம் பண்ணிக்கின்னு விழுந்துட்டான்னு தான் சொல்லுவாங்க. விஜய்க்கு எந்த பாதிப்பும் இதில் வராது. இந்த பொண்ணும் சாகலை. ஆனால் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுக்கிற விஜய் விஜய் குமரன் இவனுக்கெலாம் தெரிஞ்சு சகல இங்கே இறங்கி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இறங்கி செய்தாங்கன்னா. இங்கே காவேரியும் விஜயும் வண்டியிலேருந்து இறங்கி வாசலில் விட்டுட்டோமான்னு கேட்குறாரு. வாணா நான் அம்மா பார்த்துருவாங்க. ஏன் மாமியார் தப்பாக சொல்லாத, அவங்க எனக்கு தெய்வம் போலன்னு சொல்கிறாரு. நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இப்படியே தான் உங்கள் வீட்டுக்கு போய்க்கின்னு இருக்க போறியா, பாப்பாவோட பர்த்டேவுக்காச்சும் வருவியான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பர்த்டேன்னு சொல்லும் போது இதை கொஞ்ச நாள் இன்னும் விஜயும் காவேரியும் பிரித்து தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவளும் பாய் சொல்லிட்டு போகிறா. வெண்ணிலா பாவங்க, அவங்க மாமா கிட்டே சீக்கிரம் பேசுங்க, அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு சொல்கிறா. சரி பேசிட்டு சீக்கிரம் எஸ்கேப் ஆகலான்றாரு. அப்படின்னா சொல்லிட்டு கேட்குறா. சரி சரி இல்லை இல்லை உன் முந்தானியில் என்னை முடிச்சு வச்சுக்கணுன்னு இந்த இடத்துல விஜயும் காவேரியும் சரியாக காமெடி போல் தான் பேசுனாங்க. உள்ளே போனதும் சாரதாம்மா எல்லோரும் என்னடி நினச்சிக்கின்னு இருக்கிற, இவ்வளோ லேட்டாக வரேன்னு சொல்லிட்டு காவேரி மேலே கோவப்படுறாங்க. இந்த வீட்டில் எப்போவும் இந்த சாரதாம்மாவும் இந்த சாந்தி அம்மாவும் பிரச்சனையை தான் உண்டாக்கிக்கின்னு இருக்கும். குமரன் வந்து நீ போய் ரெஸ்ட் எடு, நான் தான் சொன்னேன் இல்லாத நீங்கள் சொன்னால் நான் கோவப்படக்கூடாதான்னு சொல்லிட்டு மூஞ்ச காட்டுறாங்க. அந்த சாந்தி அம்மா சொல்கிறாங்க, சரியான முடிவை சீக்கிரம் எடுங்கன்னு சொன்னதான் நம்ம காவேரி முகம் மாறுது. இந்த விஜய் வந்து வீட்டில் தாத்தா கூட போயிட்டு ஏன்டா கூ இப்போவாது கூட்டின்னு வரலாம்லன்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை தாத்தா, அவங்க அம்மாவோட முடிவோடு அவங்க அம்மா ஒத்துழைப்போடு அவளை கூட்டிக்கின்னு வரலான்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து இந்த வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுட்டு பசுபதியெலாம் மறைச்சி தான் வச்சு விஜய் இது ஏதாவது தில்லாலங்கடி வேலைலாம் செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் விஜய்லாம் தான் இது பண்ண போகிறாங்க. எபிசோடு பத்து இருந்தால் பை.